வணக்கம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் அப்படிங்கிறது சமைக்கிறது மட்டும் அல்ல, சரியா? பொங்கி வரும் ஆணவத்தையும் நல்ல எண்ணம் என்னும் நீரால் குளிர வைக்கும் நாளும் கூட அப்படின்னு நான் சொல்லப்பா தி செல்லப்பான்னு ஒருத்தர் சொல்லியிருக்கார், சரிங்களா? இந்த பொங்கல் விழாவை சங்கராந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. சங்கராந்தி அப்படின்னா என்ன? சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறும் எல்லா நாளுமே சங்கராந்தி தான். அது மேஷ ராசியிலிருந்து இருந்தால் சித்திரை மாதம், ரிஷப ராசிக்கு மாறினா வைகாசி. இந்த மாதிரி மாறும் நாட்களை தான் நாம் தமிழ் மாதப்பிறப்பாக கொள்கிறோம், இல்லைங்களா? பிற மாநிலத்தவர்கள் அவங்கவுங்க மொழிக்கு தகுந்தாற் போல் இந்த மாதங்களை பெயர் சூட்டிக்கிறாங்க. சூரியன் கடகராசிக்கு வந்தால் அது ஆடி மாதம். இந்த மாதத்திலிருந்து தான் மார்கழி வரையான காலம் தட்சிணாயனம், அதாவது சூரியனின் தெற்கு நோக்கிய பயண காலம். இந்த மாதங்கள் பிதிர் என்னும் முன்னோர் வழிபாட்டுக்கு ஏற்றவை. சூரியன் மகர ராசிக்கு வந்தால்தான் அது தை மாதம். தை முதல் ஆனி வரையான காலம் உத்தராயணம். இது சூரியனின் வடக்கு நோக்கிய பயண காலம். இந்த மாதங்கள் தெய்வ வழிபாட்டுக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கும் ஏற்ற காலம், சரிங்களா? இந்த சங்கராந்தின்னு எதுக்கு பெயர் வந்துச்சு தெரியுங்களா? பிரம்மனால் படைக்கப்பட்ட சங்காசூரன், அடுத்து கிங்கராசூரன், சங்கராசூரன் கிங்கராசூரன் என்னும் அரக்கர்கள் தாங்கள் பெற்ற வரத்தின் பலத்தால் தேவர்களை துன்புறுத்தினாங்க. அவங்கள அழிக்கிறதுக்காக பார்வதியும் கங்காதேவியும் முடிவெடுத்தாங்க. அதாவது ஆணவம் மிக்க அவர்களை அழித்து, அவங்க நேர்மையானவங்க இல்லையா? ஆனால் அவங்க கடவுளை சீக்கிரம் அடையணுன்றதுக்காக அசுரர்களாக மாறினாங்களாம். அவங்கள கரெக்டாக சொர்க்கத்துக்கு இடம் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுனால இந்த தேவிகளோட நோக்கம் என்னவாக இருந்தது? அவங்க ரெண்டு பேரும் எப்படியும் சொர்க்கத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக பார்வதி தேவி சங்கராசூரனையும் அழிக்கிறாங்க, கங்காதேவி கிங்கராசூரனை வதைக்கிறாங்க. இந்த நாளை தான் கரி தின் அப்படின்னு சொன்னாங்களாம். அதாவது கரி நாள். இந்த பொங்கலை ஒட்டிய நாட்கள் கரி தினங்களாக இருந்துதான். இந்த இரு தேவிகளை இணைத்து தான் சங்கராந்தி தேவி அப்படின்னு சொன்னாங்க. இவங்களுக்கு வட மாநிலங்களை முதலையை வாகனமாக கொடுத்துருந்தாங்களாம். தங்கள் ஆணவம் இடம்பெயர்ந்து நல்லெண்ணங்கள் குடிபுகுந்த நாள் என்பதால் இதை சங்கராந்தியாக கொண்டாட தேவியர் வேண்டினர். இரு அசுரர்களும் இது நடந்தது சூரியன் மகர ராசியில் நுழைந்த நாள் என்பதால் மகர சங்கராந்தியாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது.
புரியுதுங்களா? இந்த நாளில் புனித தீர்த்தங்களில் போய் நீராடுவதனால பாவங்கள் விலகும். புண்ணிய காலத்தை பாரதம் முழுவதும் வரவேற்பாங்களாம். சூரியனால் தான் பயிர் பச்சை பயிர்கள்லாம் விளைகிறது இல்லையா? தன்னை உக்கிரமாகவும் மேகத்துக்குள் மறைச்சி குளிர்ச்சியாகவும் மாற்றி பயிர்களை விளைவிப்பதும் சூரியன்தான். இதில் இந்த மகர ராசியில் அடியெடுத்து வைக்கிறனால தான் நாம் மகர சங்கராந்தின்னு சொல்கிறோம். இந்த புண்ணிய நாளில் தான் பொங்கல், தமிழகத்தில் இதை பொங்கல் நாளாகவோ இல்லை அதற்கு முந்தைய நாளாகவோ இருக்கும். இந்த மகர சங்கராந்தி நாளில் தான் ஐயப்பன் வந்து என்ன செய்வார்? ஜோதி வடிவாக காட்சி தருவார். அதனால தான் இதை வந்து மகர விளக்கு அப்படின்னு நாம் சொல்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பொங்கலை பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். Thank you.